வணக்கம்.
ஐயா வணக்கம். கேக்குதுங்களா ஐயா?
யா, கேட்குது, சொல்லுங்க சார்.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா. உங்க கிளாஸ் எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப நன்றி. ஆனா இப்ப என்னால அதை ட்ரெயின் பண்ண முடியல. ஏன்னா நான் இப்போ ஒரு எங்க கம்பெனில
ம்.
டீம் லீடா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு கரெக்டா ஃபேமிலி கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஆஃபீஸ் போயிட்டு வந்து கரெக்டாக உங்க இதை பார்க்க மட்டும் தான் முடியுது. இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணல எதுவும்.
ம். ம்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. நான் அந்த கம்யூனிட்டி இதில் கூட ஜாயின் பண்ணியிருக்கிறேன் ஐயா. எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ரெக்வெஸ்ட் உங்ககிட்ட.
ம்.
அதாவது இப்போ என்னோட தாத்தா வந்து அது பேர் என்னது, பார்க்கின்சன் அப்படிங்கிற ஒரு நோயில தான் இறந்தாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அந்த ஞாபக மறதி இது ரொம்ப வரும். எனக்கும் இப்போ கிட்டத்தட்ட அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு.
ம்.
ஸோ இன்னொரு 20 இயர்ஸ் வேணா, ஒருவேளை கடவுள் எனக்கு அவ்வளோ வருஷம் வச்சிருந்தா அது வேற ஆக்டிவா இயங்க முடியும். ஸோ அதுக்கு முன்னால் நான் அந்த சொசைட்டிக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் அந்த கோர்ஸ் சேரும்போது நான் அப்படி நினைச்சேன் இது பண்ணேன்.
ம்.
அதாவது இதை கற்றுக்கணும், நம்ம ஏதாவது 4 பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு.
ம்.
ஸோ அதுக்கு அந்த இது மெமரி இது இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா? இல்லைன்னா எப்படி? எனக்கு நான் இதேமே இன்னும் நல்லா கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ஹைதராபாத்ல இருக்கிறதுனால இப்போ என்னால் சென்னைக்கு வந்து உங்க கோர்ஸ் முழுசா என்னால் கற்றுக்க முடியாது.
ம். ம்.
ஸோ ஆன்லைன்ல கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Okay, good. அதாவது இப்போ நம்ம அந்த பாரம்பரியம் ஜெனடிக்கல் ப்ராப்ளம்னு வரும்பொழுது எல்லாருக்குமே அந்த பிரச்சனை வராது. எப்போ வந்து நம்ம தாத்தாவோ இல்லை முன்னோர்களுக்கு ஒரு பிரச்சனை நம்மள்ட்ட வெளிப்படுது அப்படின்னா நம்மளோட உயிர் சக்தி பலகீனமாகும் போது மட்டும்தான். ஓகேங்களா? அது வரைக்கும் அது வெளிப்படாது. எல்லாருடைய பிரச்சனைகளுமே சரி, நன்மைகளும் தீமைகளும் நம்ம உடம்புல இருக்கும். நம்ம ஜெனட்டிக்கலாக அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய விஷயம் தான். பட் அது எப்போ வெளிப்படும்னா அந்த உயிரோட்டம் பலகீனமாகும் போது அந்த தீமைகள் வெளிப்படுறது. ஓகே, அப்போ அந்த உயிரோட்டத்தை பலகீனம் ஆகாம நம்ம பாதுகாத்துக்கிறது, அப்படிதான் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஓகே, உயிர் சக்தி பலகீனமாகாம பாதுகாத்து, முக்கியமாக அந்த பேரண்டல் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த கிட்னியில் இருக்கக்கூடிய C energy, parental energy. Okay, so அதுக்கு நீங்கள் இந்த இயற்கை வாழ்வியல் லைக் நம்ம acupressure points இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஞாபக சக்தின்னு இருக்கும்போது அதுக்கான பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 211 பாயிண்ட் பின்னாடி இருக்குது, நடு முதுகில் இருக்கக்கூடிய பாயிண்ட் 211 பாயிண்ட், இல்லை 225 பாயிண்ட், இதெல்லாம் கவனத்தை அதிகரிக்கக்கூடிய பாயிண்ட். ஓகேங்களா?
ஓகே.
ஞாபகத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய point. And gut related problem இருந்தாலும் அதையும் நம்ம ட்ரீட் பண்ணணும். நம்ம gut is our second brain சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மூளை நல்லா இயங்கணும் அப்படின்னா நம்ம வயிறு நல்லா இயங்கணும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் மூளை ஒழுங்காக இயங்காது.
சரிங்க.
அப்போ அது ரிலேட்டட் ப்ராப்ளத்தை நம்ம சரி செய்யணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வேற என்ன ரூட் காஸ்லாம் இருக்குன்னு பார்த்து நம்ம சரி செய்யும்போது கண்டிப்பாக நீங்களே முடிவு பண்ணிட வேண்டாம். தாத்தாக்கு இருந்துச்சு நமக்கு இருக்கு ஆரம்பிக்குது, நீங்களே வந்து எது முடிவு பண்ணி நீங்கள் எதை நம்புறீங்களோ அதான் வரும்.
ஓகே.
நீங்கள் முதல்ல நம்பாதீங்க. ஓகேங்களா? அது எனக்கு வேண்டாம், வராது. ஓகே, ஏன்னா நீங்கள் சரியான வாழ்வில் இருக்கீங்க. That's all. Okay, so all the best. நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அண்ட் எஸ், நீங்கள் ஹைதராபாத்தில் தானே இருக்கீங்க. ஆக்சுவலாக துபாயில் இருக்கிறவங்களாம் படிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஏன்னா துபாயில் இருக்கிறவங்க, கத்தாரில் இருக்கிறவங்களாம் படிக்கிறாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 3 days session மட்டும் தான் நடக்கும். ப்ராக்டிக்கலாக வரும்போது அதுவே போதும். ஏன்னா பல்ஸ் பார்க்க கற்றுக்கிறதுக்கும் நீடில் போட கற்றுக்கிறதுக்கும். ஏன்னா நம்ம ஆன்லைனில் வந்து ரொம்ப எளிமையாக டீட்டெயிலாக இப்போ இந்த 4 நாள் வகுப்புக்கு கொஞ்சம் வேகமாக இருக்கும், நிறைய விஷயம் சொல்லி தரணுமேனு சொல்லிட்டு. மற்றபடி ஒரு வருட வகுப்புலாம் வரும்போது பொறுமையாக நிதானமாக நம்ம விஷயங்கள் எடுத்துகிட்டு போவோம். ரெக்கார்டிங் திரும்ப திரும்ப பார்த்துக்கலாம். life டைமே நீங்கள் அட்டன் பண்ணலாம். லைவாக சொல்கிறேன். ஒரு வருஷம் நீங்கள் முடிச்ச பிறகு சர்டிஃபிகேட் வாங்கின பிறகும் என்னுடைய வகுப்புக்கு நீங்கள் திரும்ப திரும்ப அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் தேவைக்கு ஏற்ப.
ஓகே.
ஏன்னா இது வந்து ஒரு வருஷத்தில் படிக்கிற விஷயம் கிடையாது இல்லையா?
ஆமா.
லைக் தேவை ஏற்படும் போது தான் நீங்கள் கற்றுப்பீங்க. ஓகே, அதனால நம்ம life டைம் மெம்பர்ஷிப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம்.